ஸோ இன்டர்வியூக்கு எல்லாருமே கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணாதவங்க மொதல் வந்து அந்த கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் கொண்டு போகிறதுலே உங்களுக்கு கேள்வி வரும், கால் லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா கலரில் பிரிண்ட் அவுட் எடுக்கிறோமா இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்டே போதுமான்ட்டு. ஸோ அதெல்லாம் வந்து சந்தேகப்படாதீங்க, எனி ஒன் ஓகே, சரிங்களா? இது சம்மந்தமாக வந்து டாக்குமெண்ட் கொண்டு போகிற சம்மந்தமாக பல்வேறான கேள்விகள் வந்து உங்கள் மனசில் எழும். ஸோ அதற்காகத்தான் இந்த காணொலி. ஸோ நம்ம வந்து என்னென்ன கொண்டு போகணும், டாக்குமெண்ட்ஸ் எது மிஸ் பண்ணிடக்கூடாது, அதை தான் இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கணினி வழி விண்ணப்ப காமன் டவுட்டு முதல்ல பார்த்துடலாங்க, சரிங்களா? இப்போ ஒரு மாவட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து மூலச் சான்றிதழ்களையும் அது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அவற்றின் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரால் சான்றளிக்கப்பட்ட 2 ஒளி நகல்களையும் photos copies attested by the gazetted ஆஃபீஸர்ஸ்னு ஒன்று போட்டிருக்காங்க. இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ் 2 ஜெராக்ஸ் செட்டு, அதில் வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்டட் வாங்கணும்னு ஒருத்தவங்ககிட்ட போட்டிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்கள் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஸோ ஒரு சில மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டடுன்னு போட்டிருக்காங்க, சரிங்களா? கெஜெட்டட் ஆஃபீஸர்னு ஒரு சில மாவட்டத்துக்கு போட்டிருக்காங்க, ஒரு சில மாவட்டத்தில் செல்ஃப் அட்டஸ்டடு அப்படின்னா அதையும் நோட் பண்ணிங்க. செல்ஃப் அட்டஸ்டடுனா நீங்களே சைன் பண்ணிக்கலாம் அந்த ஜெராக்ஸ் காப்பியில். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், செல்ஃப் அட்டஸ்டடு சுய சான்றளிக்கப்பட்ட அப்படின்னு போகிறோம், சரிங்களா? சுய சான்றளிக்கப்பட்ட செல்ஃப் அட்டஸ்டட் அந்த வார்த்தை வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்துக்கு நீங்களே வந்து உங்களுடைய 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பியில் வந்து சைன் போட்டுக்கலாம், சரிங்களா? சைன் போட்டு அங்கே கொண்டு போகலாம். இல்லை கெஜெட்டட் ஆஃபீஸர்ஸ்ன்னு நம்ம முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, கெஜெட்டட் ஆஃபீஸர்னால் யாருன்னா யார் யாரெல்லாம் க்ரீன் இங்கில் சைன் போடுற அத்தாரிட்டி உள்ளவங்களோ அவங்கெல்லாம் கெஜெட்டட் ஆஃபீஸர் நம்ம எடுத்துக்கலாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸ் அவங்க வந்து க்ரீன் இங்கில் சைன் போடுவாங்க, கவர்மெண்ட் டாக்டர்ஸ், சரிங்களா? அப்புறம் நோட்ரி பப்ளிக். ஸோ இந்த மாதிரி க்ரீனிங் சைன் பண்ணுற அத்தாரிட்டி இருப்பாங்க, சரிங்களா? அது அவங்க தான் கெஜெட்டட் ஆஃபீஸர்ஸாக வருவாங்க. அவங்ககிட்ட வந்து தான் நீங்கள் அட்டஸ்டேஷன் வாங்கணும். குறிப்பாக வந்து கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க, school head master, college principal. So அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனிங் சைன் அத்தாரிட்டி தான், சரிங்களா? அவங்ககிட்ட கூட நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டேஷன் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அட்டஸ்டேஷன்னா அவங்க ஒரிஜினலை பார்த்துட்டு ஓகே அப்படின்ட்டு அவங்க சைன் போட்டு வந்து டேட்டு போட்டு கொடுத்துருவாங்க அந்த உங்கள் ஜெராக்ஸ் எல்லாமே. ஒரு சில மாவட்டங்களுக்கு செல்ஃப் அட்டஸ்டட் கேட்டிருக்காங்க, ஒரு சில மாவட்டங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தேர்வர்கள் கொண்டு போங்க, சரிங்களா? 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பி அதில் வந்து உங்கள் மாவட்டத்தை பொறுத்து வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். எல்லாமே அந்த நீங்கள் கால் லெட்டரில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் பக்காவாக எடுத்துக்கோங்க. ஸோ ஆள் பாதி ஆடை பாதி மாதிரி வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து பக்காவாக இல்லைன்னா நீங்கள் ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து என்னென்ன சொல்லியிருக்கீங்களோ ப்ரூஃபாக, இப்போ 10th mark sheet, 12th mark sheet compulsory வேணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும், சரிங்களா? அதே போல் டிகிரி சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வேணும். டிகிரி வந்து கன்சால்டேட் மார்க் ஷீட்டும் எதற்கும் எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ அந்த கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் படிச்சிருக்காங்கன்னா சான்றிதழ், இப்போ கரண்டில் படிக்கிறீங்கன்னா போனாஃபைட் சர்டிஃபிகேட்டு. ஸோ இதெல்லாம் வந்து கம்பல்சரி. இது போக வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்தோட சான்றிதழ், சரிங்களா? கம்ப்யூட்டர் கோர்ஸ் எது எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ், ஓகேவா? ஸோ ஒரு சில பேர் வந்து டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கலாம், அது கம்பல்சரி கிடையாதுங்க. நான் இது சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அதோட சான்றிதழ் வச்சுக்கோங்க. இல்லை நான் டைப்ரைட்டிங் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அதோட சான்றிதழ். ஸோ இதை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், சரிங்களா? அதே போல் முன் அனுபவ சான்றிதழ்னு கேட்டிருக்காங்க. அது அவங்க வந்து என்ஓசி வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது என்ஓசி யாருக்கெல்லாம் தேவைன்னா மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஜாப் பண்ணிவிட்டு பண்ணுவாங்களா, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு, அவங்களுக்கு தான் அந்த என்ஓசி தேவைப்படும். ஸோ நீங்கள் ப்ரைவேட்டில் தான் வேலை பார்க்குறீங்க, அது தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து போட்டுறீங்க அப்படின்னா அந்த அங்கேயும் என்ஓசி வாங்கிட்டு போகிறது நல்லது தாங்க, சரிங்களா? ஸோ நான் மறு சொல்கிறத உள்வாங்கிக்கோங்க. என்ஓசி வந்து மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு தான் வாங்கிட்டு போகணும். சப்போஸ் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு காமிச்சேன்னா அங்கே ப்ரூஃப் வேணும். அப்போ ப்ரைவேட் கம்பெனியில் ஜாயின் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சிருந்தீங்கன்னா, ஏற்கனவே கம்பெனி விட்டு விலகி இருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு போதும். இல்லை கம்பெனியில் இன்னும் ஒர்க் பண்ணிக்கிறீங்கன்னா அங்கே ஒரு என்ஓசி வாங்கிட்டு போயிட்டேன்னா இந்த அளவுக்கு இவ்வளோ தூரத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு அவங்க நினச்சிக்குவாங்க, சரிங்களா? அதனால் வேலை பார்க்காதவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அப்ளிகேஷனில் போட்டிருந்தா கவர்மெண்ட் வேலை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ஓசி தேவை. ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்க அங்கே வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் போடாமல் இருந்தால் எதுவுமே தேவையில்லை. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறது நல்லது. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. 10th 12th mark sheet, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா பர்த்துக்கு 10th 12th mark ஷீட்டை கொடுக்கலாம். அப்புறம் கூட்டுறவு பட்டய பயிற்சிக்கான சான்றிதழ் நம்ம எல்லாமே சொல்லிட்டோம். சில பேர் வந்து வேறு இன்ஸ்டியூஷனில் முடிச்சிருப்பாங்க, பிகாம் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, அந்த சர்டிஃபிகேட்டே நீங்கள் காமிச்சா போதுமானது தான், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நீங்கள் தமிழை ஒரு பாடமாக படிச்சீங்கன்னா 10th mark sheet 12th mark ஷீட்டே போதும், சரிங்களா? அது போக எக்ஸ்ட்ரா வந்து 2 பாஸ்போர்ட் சைஸ் போட்டால், ஸோ ரீசெண்டாக எடுத்துட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து போங்க. நீங்கள் 10th படிக்கும்போது எடுத்தது, காலேஜ் படிக்கும்போது எடுத்தது அதெல்லாம் கொண்டு போகாதீங்க. கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் செலவு பண்ணிங்க. ரீசெண்டாக ஒன்றும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை கொண்டு போயிருங்க. அவங்க சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இருந்துச்சு அந்த சர்டிஃபிகேட்டு, நீங்கள் வந்து சில கோட்டாவில் கொடுத்துருப்பீங்க முன்னாள் இராணுவத்தினர் அதுக்குரிய சர்டிஃபிகேட்டு, டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளி அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டு, ஆதரவற்ற உதவி மென்ஷன் பண்ணி அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டின்னு சொல்லியிருந்தீங்கன்னா டிஎஸ்சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் யாரெல்லாம் எலிஜிபிள் நான் சொல்லிடுறாங்க. அது 1லேருந்து 12 வரைக்கும் தமிழ் வழியிலே படித்தவங்க, அப்புறம் டிகிரியும் தமிழ் வழியில் படித்தவர்கள். ஏன்னா இது குவாலிஃபிகேஷன் டிகிரி, அவங்க மட்டும்தான் பிஎஸ்டிஎம் எலிஜிபிள், அவங்க மட்டும்தான் வாங்கிட்டு போனால் போதும், சரிங்களா? மற்றபடி நீங்கள் பிஎஸ்டிஎம்னு கொடுத்துட்டு அங்கே கொண்டு போனோன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் என்ன நீங்கள் சொல்லியிருக்கோங்களோ அதுதான் அங்கே வேத வாக்கு. அப்ளிகேஷன் ஃபார்மில் சொல்லிவிட்டு அதுக்குரியான சர்டிஃபிகேட் கொண்டு போகல அப்படின்னா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணப்படுவீங்க. சரி, பிஎஸ்டிஎம் கொடுத்தீங்கன்னா அங்கே வந்து என்ன பிஎஸ்டிஎம்னா முதல்ல நீங்கள் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்க்கணும். இப்போ குவாலிஃபிகேஷன் டிகிரி, அப்போ டிகிரி வரைக்கும் பிஎஸ்டிஎம் வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க, சரிங்களா? அது கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. பிஎஸ்டிஎம்னா டிகிரி படித்த வரைக்கும் அதை நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? குரூப் 4னா அது 10th வரைக்கும் போதுமானது தான். குரூப் 2னா அது டிகிரி வரைக்கும் தேவை. இது குவாலிஃபிகேஷனே டிகிரினால் நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் வந்து சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போகணும். இல்லை நான் பிஎஸ்டி மென்ஷன் பண்ணாலும் தேவையில்லைங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு வந்து குறித்த நேரத்தில் தவறாது கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். தவறும் பட்சத்தில் அன்னாருக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த பேனலுக்கெல்லாம் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே போய் வந்து அங்கே இருக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து நிறைய டவுட்ஸ் வரும். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு தடவை வீடியோ ரிப்பீட் பண்ணுங்கள். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் தெரிவிங்க. நம்ம நெக்ஸ்ட்டு காணொலியில் வந்து இது நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்தடுத்த காணொலியில் இன்டர்வியூவில் என்னென்னலாம் கேட்பாங்க அப்படிங்கிறது அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.